எங்க ஐயா நீ வாவர பூ கண்ணாலே. இன்னைக்கு வாங்க பறிச்சு வச்சோம். எங்க ஐயா நீ செல்ல மகன் வரகுன்னு. என் பொன்வானிய பொன்னோரங்கு, என் பொண்ணு நீ பொன்னரசம் பொன்னாலே. இன்னைக்கு வடக்கு மழை பெய்ய என் கண்ணே நீ பொன்வாணியாங்கண்ணசரு. இன்னைக்கு தெற்ப மழை பெய்ய எங்க ஐயா நீ கண்வாணியாங்கண்ணசரு. இன்னைக்கு மேற்கே மழை பெய்ய என் கண்ணே நீ கண்வாணியாங்கண் உறங்கு. இன்னைக்கு கிழக்க மழை பெய்ய என் சாமி நீ சொல்லி வச்ச மரம். என் பாட்டுக்கு வாடிச்ச உள்ள எங்க ஐயா நீ செல்லமாக வராகின்னு. இன்னைக்கு செல்லமாக வரகுன்னு எங்க ஐயா நல்ல தூங்கணுமோ. என் செல்லம் நீ கல்வாணியாங்கண்ணசரு. இன்னைக்கு சொல்லி வாரோம் தந்தாரோ. எங்க ஐயா நீ சொல்லி வாரோம் தந்தாரோ. என் பாட்டுக்கு சேர்ந்தவனே என் கண்ணே நீ கண்மணியா கண்மாடங்கு. உனக்கு சொல்லி கேள்வி வளர்த்தேன். என் கண்ணே நீ சொல்லி வாரோம் தந்தாரோ. இன்னைக்கு சொல்லி கேள்வி வளர்த்தேன். என் கண்ணே நீ சொல்லி வாரோம் தந்தாரோ. என் மல்லிகைப்பூ பூ எடுத்து எங்க ஐயா நீ செல்ல மகன் வராருன்னு.
என் கப்பல் வருகிறே, என் கண்ணே நீ கப்பல் நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு கப்பல் வருகிறே, என் செல்ல மகன் வராகுன்னு நாங்கள் கப்பல் நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு கண்வாணியே கண்ணுறங்கு. தூங்கு, எல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். பாட்டு கற்றுக்கிட்டு இருக்கணும், ஆச்சி வேலை பார்க்கணும். என் தங்கம் கிளியுறங்கு, எங்க ஐயா நீ சொல்லாமாக வாராகின்னு நான் சொல்லி கிளி வளர்த்தேன்.